ஹே ஹாய் ஆல், அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஸோ இந்த வருஷம் பொங்கல் வந்து நான் எப்படி வச்சேன் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக வந்து டே பிஃபோர்லேருந்தே இந்த vlogல வந்து காமிச்சிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பொங்கலுக்கு என்னெல்லாம் திங்ஸ் வேணுமோ அதெல்லாம் லிஸ்ட் மாதிரி போட்டு எழுதியாச்சு. Because எதையும் விட்டுறக்கூடாது இல்லையா, அதனால லிஸ்ட்டு போட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கு எல்லாமே விளக்கி வச்சுட்டு முந்தின நாள் நைட்டே பொங்கலுக்கு தேவையான காய்கறி, அதுக்கப்புறம் இந்த மாவெல்லாம் இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ பொங்கலுக்கு வீட்டு வாசலுக்கு முன்னாடி கட்டுற அந்த பொங்கல் பூ இருக்கு இல்லையா, அதை வாங்கிட்டு வர சொன்னேன். பட் இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாமே கொப்பாக வந்து ஒரு செடி மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுலேருந்து தனியாக வந்து இந்த பூவை மட்டும் தனியாக கட்டி எடுத்தேன். ஸோ அதுக்கே கொஞ்சம் நேரம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் மாவிலை தோரணெல்லாம் எல்லாம் கட்டி நைட்டு இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ இந்த ஒர்க் பார்த்தனால அன்றைக்கி நைட் டின்னர் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அதனால ஜெப்டோவில் ப்ரெட்டு வந்து போட்டு விட்டாச்சு. ஸோ கூடவே வந்து இந்த ஃப்ளவரும் வந்து ஆப்ஷன் காமிச்சது. சரின்ட்டு இதையும் நான் ட்ரை பண்ணுறதுக்காக ஜெப்டோவில் போட்டிருந்தேன். டென் மினிட்ஸில் டெலிவரி ஆயிடுச்சு. ஸோ அது கூடவே வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து வைக்கும் போது அந்த ஃப்ளவரையும் மாட்டவும் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபெஸ்டிவல் வைப் வந்தது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் அந்த மாக்கோலம் போடுறது. ஸோ அதுக்கு பச்சரிசியை வந்து நான் மதியமே ஊற வச்சாச்சு. ஸோ ஊறின பச்சரிசியை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து சாமி ரூம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ சாமி ரூமுக்கு வந்து சிம்பிளாக வந்து ஒரு கோலம் போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து வாசலுக்கும் கிச்சனுக்கும் போட்டேன். ஸோ வாசலுக்கு போகிறதுக்கு முன்னாடி மஞ்சள் குங்குமம்லாம் நிலைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போட ஆரம்பித்தேன். பொங்கல் வந்து பொங்கல் அன்னைக்கு மட்டும் நம்ம செலிப்ரேட் பண்ணாமல் அந்த முந்தின நாளில் இருந்தே இந்த மாதிரி ரெடி பண்ணுறதே வந்து ஒரு தனியாக வந்து ஒரு ஹாப்பி தான். ஸோ இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பொங்கல் பானையை இறக்கணும். ஸோ அது வந்து மேலேருந்து எல்லாத்தையும் எடுத்து அப்புறம் பொங்கல் பானையெல்லாம் எடுத்து அதை கழுவி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் கிச்சன் எல்லாமே வேலை முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கும் கோலம் போட்டு நைட்டே வச்சுட்டேன். ஸோ இந்த கோலம் போட்டதுக்கப்புறம் வந்து அந்த பூச்சி கரப்பாம்பூச்சிலாம் வந்து மாங்கோலத்தை சாப்பிட்றதுக்காக வந்துச்சு. சரி நைட்டே போட்டலான்ட்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் பொங்கல் இறக்கி வைக்கிற அந்த சாமி கும்பிட்ற இடத்துலையும் கொஞ்சோண்டு கோலம் போட்டேன். பட் அந்த ஒயிட் டைல்ஸ்க்கு அவ்வளோவா தெரியல, அதனால லைட்டாக வந்து மஞ்சள் கலந்து அந்த இடத்துல போட்டேன். வாசலில் போட்ட கோலம் தான் வந்து கொஞ்சம் லைட்டாக சொதப்பிருச்சு. நான் ஏதோ போட போய் அது ஏதோ வந்துச்சு. கடைசியில் கலர்லாம் கொடுத்து ஏதோ வந்து ஃபைனல் டச் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ எல்லாமே பொங்கலுக்கு தேவையான திங்ஸ்லேருந்து பாத்திரத்துலேருந்து எல்லாமே நைட்டே எல்லாம் எடுத்து வச்சாச்சு. காலையில் எந்திரிச்சோடனே நம்ம வந்து கிளம்பிட்டு பொங்க வைக்கிறது தான். ஸோ அதனால வந்து எல்லாம் நைட்டு எடுத்து வச்சனால காலையில் எந்திரிச்சு கடகடன்னு வந்து பொங்க பானையை லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுட்டு மஞ்சள் கிழங்கை கட்டிட்டு ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி விசேஷ நாளில் வந்து நம்ம முந்தின நாளே ப்ரிப்பேர்டாக இருந்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து நம்மளுக்கு வேலை சிம்பிளாக முடியும். எந்த பதட்டமே இல்லாமல் ஈஸியாக வந்து நம்ம வந்து ஒர்க்கை முடிச்சிடலாம். அப்படி இந்த மஞ்சக்கிழங்கு கட்டும் போது கொஞ்சம் நான் தடுமாறிட்டேன், எனக்கு கட்ட தெரியல. ஸோ எப்படி மேனேஜ் பண்ணி கட்டி முடிச்சிட்டேன். ஸோ கட்டி முடிச்சு பொங்க பானை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு ஸோ எல்லாமே வந்து அரிசி எல்லாமே அளந்து வச்சாச்சு. ஸோ பொங்கலுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஸோ நான் போய் ரெடி ஆகிட்டு வந்து பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஸோ பொங்க வைக்கிறது வந்து நாங்கள் வந்து மார்னிங் வந்து eight thirty to nine o'clock அந்த டைம் தான் ஸ்டார்ட் பண்ணோம். So eight thirty eight forty போல் நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்திரன் முதலாய் என் திசை போற்ற குண்டலமும் ஆறிரு தென்புய கழகிய வார்வில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்தேயா
ஒரு ஆளாக வந்து இதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம தனியாக வைக்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ அது ரெண்டு பானையுமே வந்து நான் ஒரு ஆளாக மேனேஜ் பண்ணணும். ஸோ அதனால தான் வந்து எந்த பதட்டமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நைட்டே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக வந்து பொங்க வைக்கிறது மட்டும் தான் அன்றைக்கி ஒர்க்கு. ஸோ அதே மாதிரி பொங்க வைக்கும் போது பொங்கும் போது நான் வந்து சங்கு ஊதுவோம்.
ம் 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 ஓகே. ஒரு ஓகே, போய் நீ உட்காந்து டிவி.
நான் எப்பயுமே பொங்கல் வைக்கும் போது ஏதாவது சாமி பாட்டு போட்டுட்டு கேட்டுக்கிட்டே தான் வந்து பொங்கல் வைக்கிறது. ஸோ மோஸ்ட்லி வந்து கந்தசஷ்டி கவசம் போட்டு விட்டுருவேன். ஸோ அதை கேட்டுகிட்டே அப்படியே பொங்க வைக்கிறது. ரெண்டு பானையுமே நல்லபடியாக பொங்கிடுச்சு. ரெண்டு பானையிலையும் பொங்கலும் வச்சாச்சு. ஸோ சின்ன பானையில் வந்து வெண்பொங்கலும் பெரிய பானையில் சக்கரை பொங்கலும் வச்சு பொங்கல் வச்சுட்டு சைடில் பொங்கல் காயும் வச்சுருவேன்.
ஏய்
ஸோ பொங்கல் காய்க்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரை பூசணி, அவரைக்காய் இந்த மூணு காயையும் போட்டு பொரியல் மாதிரி வச்சுருது. இது எப்பவுமே பொங்கல் காயின்னு சொல்லிட்டு வைப்போம். ஸோ எல்லாமே வச்சு முடிச்சு ஃபைனலாக வந்து சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ பொங்கல் வச்சு எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் சாமிக்கிட்ட விளக்கேற்றி பொங்கல் பானையை கொண்டாந்து சாமிக்கிட்ட வச்சாச்சு. ஸோ சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு வரணும். ஸோ அதுக்காக வந்து லைட்டாக வந்து மூஞ்சிலாம் கழுவிட்டு சின்னதாக வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஆ வாங்கி.
அடி.
ஆ தம்பி இங்கிட்ட வக்கீல் அப்பா பக்கத்தில் அம்மா பக்கத்தில் வந்து உட்காந்துக்க வா, சாமி கும்பிடுறோம்.
ஸோ பொங்கல் வச்சதுக்கப்புறம் சாமிக்கு படையல் வச்சு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஸோ நாங்களும் கொஞ்சமாக பொங்கல் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நல்லபடியாக சாமி கும்பிட்டு வீட்டில் நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இந்த வருஷம் நல்லபடியாக சந்தோஷமாக நாங்கள் பொங்கல் கொண்டாடினோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் எல்லாருமே ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.